உங்களுக்கு எப்பவாச்சும் ஒரு கேள்வி வருஷக்கணக்கா நெஞ்சுக்குள்ள குடைஞ்சிட்டே இருந்திருக்கா? கார்த்திக்கு அப்படித்தான். கார்த்திக் அவருடைய சொந்த ஊருக்கு விடுமுறைக்கு வந்திருந்தார். பழைய சூழ நண்பர்களை பார்க்க ரொம்பவே ஆர்வமா இருந்தார். அந்த திரும்ப சந்திப்பு சிரிப்பும் பழைய நினைவுகளும் நிறைஞ்சிருந்தது. விடிய கால வரைக்கும் அவங்க பண்ணின குறும்புகளை எல்லாம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா ஒரு கேள்வி கார்த்திகை பள்ளிக்கூட நாட்கள்ல இருந்தே துரத்திட்டே இருந்துச்சு. அவருடைய நெருங்கின தோழி அனிதா ஒரு நாள் மர்மமா காணாம போயிட்டாங்க. யாரும் அதை பத்தி பேசவே மாட்டாங்க. அது ஒரு அமைதியான அவிய மாதிரி அவ நெஞ்சுல இருந்து அசையவே விடல. தன்னோட தைரியத்தை எல்லாம் சேகரிச்சு கார்த்திக் கடைசியா கேட்டான், அனிதாக்கு என்ன ஆச்சுன்னு யாருக்காவது தெரியுமா? அந்த சூட்டத்தில ஒரு பெரிய அமைதி. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் முறிச்சு ஹா ஹா யாரும் வாயை திறக்கல. யாரும் பேச மாட்டாங்கன்னு நினைச்ச நேரத்துல ஒரு நண்பர் ரொம்பவே மெதுவா சொன்னார், அனிதா மர்மமா காணாம போயிட்டா. அவங்க குடும்பமும் ஊரை விட்டு போயிட்டாங்க. கடைசியா அவங்களை பழைய தண்ணீர் சுரங்கத்து பக்கம் பார்த்ததா கேள்விப்பட்டோம். கார்த்திக்கு நெஞ்சு படபடன்னு அடிச்சுக்கிச்சு. அந்த தண்ணீர் சுரங்கத்தில தான் அவங்க சின்ன வயசுல விளையாடுவாங்க. பழைய நினைவுகள் மின்னல் மாதிரி அவன் மனசுல வந்து மோதிச்சு. அந்த மகிழ்ச்சியான சந்திப்பு இப்போ பதட்டமான ஒரு இரவா மாறிடுச்சு. அடுத்த நாள் காலையில தூக்கமே வரா கார்த்திக் அந்த தண்ணீர் சுரங்கத்துக்கு போனான். அங்க அவன் பார்த்தது இடிஞ்சு விழுந்த சுவர்களையும் பயங்கரமான அமைதியையும் மட்டும்தான். சுவற்றில பயங்கரமா ஒரு வாசகம் எழுதப்பட்டிருந்துச்சு. ஆ, வலை தேடாதே. அவன் நெஞ்சு படபடன்னு அடிச்சுச்சு. ஆனா அந்த வார்த்தையோட அர்த்தம் என்னன்னு அவனுக்கு புரியாது. அப்படியே அங்கிருந்து போயிட்டான். நீங்க என்ன பண்ணுவீங்க? தெரியாத ஆபத்துல இறங்கி போய் பார்ப்பீங்களா? கண்ணன் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய மர்ம கதைகளுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.